வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மேற்கு வங்க முன்னாள் முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சாரியார் காலமானார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் சார்பாக அஞ்சலி செலுத்தினர். மேற்கு வங்கத்தின் முன்னாள் முதல்வரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டின் முன்னாள் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினருமான புத்ததேவ் பட்டாச்சாரியார் இன்று 8 ஆகஸ்ட் 2024ல் உடல்நலக் குறைவால் தனது 80வது வயதில் இயற்கை எய்தினார். அவருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் திருவொற்றியூர் எண்ணூர் பகுதி குழு சார்பில் விம்கோ கட்சி அலுவலகத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வுக்கு பகுதி செயலாளர் கதிர்வேலு தலைமையேற்றார். போக்குவரத்து ஓய்வு பெற்றோர் சங்க தலைவர் குருசாமி, அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் திருவொற்றியூர் பகுதி தலைவர் அலமேலு, மாற்றுத்திறனாளிகள் சங்க திருவொற்றியூர் பகுதி செயலாளர் செல்வகுமாரி, அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்க வடசென்னை மாவட்ட செயலாளர் பாக்கியம், 4வது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஜெயராமன், மாதர் சங்க பகுதி தலைவர் அலமேல் ஆகியோர் அஞ்சலி உரை ஆற்றினர். மேலும் கட்சியின் பகுதிக்குழு உறுப்பினர்கள் வெங்கட்டையா, பகுதிக்குழு உறுப்பினர் குமார், கட்டுமான சங்கம் பகுதி செயலாளர் அன்பு, 13வது வட்ட கிளை செயலாளர் சாமிதாஸ், தீண்டாண்மை ஒழிப்பு முன்னணி மாவட்ட குழு நிர்வாகி செம்மல், கட்டுமான சங்க பகுதி தலைவர் சீனிவாசன், தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு CITU வடக்கு செயலாளர் இ. சந்திரசேகர் மற்றும் திருநீர் செல்வம் உட்பட பலர் அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
வீர வணக்கம் செய்கின்றோம். இந்திய மண்ணில் சோசியலிசத்தை படைத்திட பாடுபட்டு உயிர்நீத்த புத்த தேவுக்கு, எங்கள் தோழர் புத்த தேவுக்கு, அனைத்த தோழர் புத்த தேவுக்கு மார்க்சிஸ்ட் கட்சி வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம். இந்திய மக்கள் விடுதலைக்காக, இந்திய மக்கள் விடுதலைக்காக வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு உயிர் நீத்த தோழருக்கு, நம்ம தோழர் புத்த தேவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தோழரே, வீரரே, நீங்கள் காட்டிய பாதையிலே சோசலிசத்தை இந்தியாவில்.